இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முடியரசன் பற்றி நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், அதுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ இவரோட இயற்பெயர் என்ன? துரைராசு. ஓகேவா? ஸோ யாரோட இயற்பெயர்? முடியரசனோடது. முடி அரசன். ஸோ அரசன் அப்படின்னாலே இப்போ ஆங்கிலேயர் காலத்துலலாம் நம்ம வந்துட்டு அரசர்களை வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதான் நம்மளை ஆட்சி பண்ணவங்க தானே அரசர்கள். ஸோ துரை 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 அப்படின்னு தானே சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அரசன் அப்படிங்கிறப்ப துரை. ஓகேவா? அப்போ அவரோட இயற்பெயர் வந்துட்டு என்னது? துரைராசு. ஓகேவா? முடி அரசன், அரசன். ஸோ அரசனை இன்னொரு மாதிரி என்னன்னு சொல்லுவோம்? துரைன்னு சொல்லுவோம். ஸோ துரைராசு அப்படிங்கிறது இவரோட இயற்பெயர். ஓகேவா? ஸோ இது புரிஞ்சுதா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் பாருங்கள், அவரோட பெற்றோரை வந்துட்டு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். ஸோ சீதாவோட முடி சூப்பராக இருந்துச்சு. ஓகேவா? யாரோட முடி? சீதாவோட முடி சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறதான் இதுக்கான க்ளூ. ஓகேவா? ஸோ முடியரசனோட அப்பா பேர் சூப்பர் அப்படிங்கிறப்ப சுப்புராயலு, சீதா அப்படிங்கிறப்ப சீதா லக்ஷ்மி. ஓகேவா? ஸோ ராமன் சீதை இருக்காங்கல்ல, ஸோ சீதையோட முடியை பார்த்து தானே வந்துட்டு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சீதா முடி சூப்பர். ஓகேவா? ஸோ சீதா லக்ஷ்மி சுப்புராயலு அப்படிங்கிறது இவங்களோட பெற்றோர் பெயர். ஸோ அடுத்தது இவரோட ஊர் பெயர் பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ உங்கள் ஃப்ரெண்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தேனை சாப்பிட்டுட்டு உங்கள் முடியில் தடவிட்டாங்க. ஓகேவா? ஸோ தேனை வந்துட்டு உங்கள் முடியில் தடவிட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, பக்கத்தில் இருக்க பெரிய குளத்துல போயிட்டு விழுந்து அந்த முடியில் இருக்கிறதெல்லாம் கழுவிட்டீங்க. ஓகேவா? ஸோ என்னது? தேனி. ஸோ தேன் தடவிட்டாங்களா? ஸோ தேனை யார் தடவினது? முடியில் தடவிட்டாங்க. ஸோ முடியரசன். ஓகேவா? ஸோ தேனி மாவட்டம் முடியரசன். ஊர் பேர் என்னது? பக்கத்தில் இருந்த பெரிய குளத்துல போய் விழுந்து குளிச்சிட்டிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு என்னது? பெரிய குளம். ஓகேவா? ஸோ புரிஞ்சுதா? ஊர் பேர் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறோம்? தேனி மாவட்டம் பெரிய குளம். ஸோ தேனை வந்துட்டு உங்கள் முடியில் வந்து உங்கள் ஃப்ரெண்டு தடவிட்டாங்க, அதனால் பக்கத்தில் இந்த பெரிய குளத்துல போய் விழுந்து குளித்து அந்த தேனெல்லாம் கழுவிட்டீங்க. ஓகேவா? ஸோ இது வந்துட்டு ஒரு க்ளூ. இப்போ நூல்களுக்கான க்ளூவை பற்றி இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ பாருங்கள். ஸோ இப்போ முடி அரசன் அவரை பற்றி தானே பார்த்துட்ருக்கோம். ஸோ அப்போ முடி, அப்போ வந்துட்டு அரசர்கள்லாம் தலையில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு பூவாலான கொடியை வந்துட்டு எல்லாருமே சூடியிருப்பாங்களா? ஸோ அப்போ பூங்கொடி. ஓகேவா? ஸோ அது வந்துட்டு யாரோடது? முடியரசன். ஸோ பூ கொடி இது மாதிரி வந்தாலே வந்துட்டு யார்? முடியரசன் அப்படிங்கிற ஞாபகம் உங்களுக்கு ஈஸியாக வந்துடணும். ஸோ அடுத்தது வந்துட்டு அரசர் இருக்காரு அப்படின்னா அரசருக்கு பின்னாடியே ரெண்டு பணிப்பெண்கள் நின்றுட்டு வீசிட்டு இருப்பாங்களா? ஸோ அப்போ வந்துட்டு யார் அவங்க? பெண்கள். ஸோ பாவை. ஓகேவா? ஸோ அப்போ காவிய பாவை. ஓகேவா? ஸோ என்னது? இவர் தலையில் வந்துட்டு ஒரு கிரீடம் வச்சிருக்கிறாரு, அது வந்துட்டு என்னது? பூங்கொடி. ஸோ அடுத்தது வந்துட்டு பக்கத்தில் ரெண்டு பெண்கள் நிற்கிறாங்க, அவங்க யார்? காவிய பாவை. ஓகேவா? ஸோ அப்போ பாவை அப்படிங்கிறப்ப பெண்ணு. ஸோ காவிய பாவை. ஸோ அப்போ அரசர் அப்படின்னாலே அவர் வந்துட்டு எப்படி இருப்பார்? நல்லா வீரமாக இருப்பாரா? ஸோ அப்போ என்னது? வீர காவியம். ஓகேவா? ஸோ பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம். புரிஞ்சுதா? இப்போ அதுக்கடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே அரசரை வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியும். அப்போ புதியதொரு விதி செய்வோம். ஓகேவா? ஸோ முடி அரசனுக்கு என்னென்ன? முடியில் வந்துட்டு என்ன வச்சுருப்பாரு? பூங்கொடி. ஸோ பூங்கொடி. பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க நிற்கிறாங்க, அதனால யார்? காவியப்பாவை. இவர் அரசர் வந்து எப்படி இருப்பார்? வீரமாக இருப்பார். ஸோ அதனால வீரகாவியம்.
ஒரு அரசர் அப்படின்னால என்னது, ஒரு புதுசாக ஏதாவது ஒரு விதியை கொண்டு வருவாங்களா? ஸோ அப்போ புதியதொரு விதி செய்வோம். ஓகேவா? ஸோ இவரோட பணி வந்துட்டு தமிழாசிரியர் மீசு உயர்நிலை பள்ளியில் காரைக்குடியில் இருக்கிறதுல வந்துட்டு தமிழாசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. இது அந்தளவுக்கு இல்லை. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி 4 லைனு கொடுத்துட்டு இதில் எது தப்பு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இது கேட்க தான் சான்ஸ் இருக்குது. ஸோ முடியரசன் வந்துட்டு என்ன வாங்கியிருக்காரு? கவி அரசு அப்படிங்கிற பட்டம் வாங்கியிருக்கிறார். ஸோ அரசன் அரசு, அரசன் அரசு, ஸோ கவி அரசு. ஓகேவா? ஸோ அப்போ இது கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை யார் கொடுத்துருக்கா? பரம்பு மலையில் நடந்த விழாவில் குன்றக்குடி அடிகளால் வழங்கப்பட்டது. மோஸ்ட்லி குன்றக்குடி அடிகளார் தான் நிறைய பட்டத்தை கொடுத்துருப்பாரு. ஒரு ஒருத்தருக்கு இடம் தான் மாறும். ஓகேவா? ஸோ முடியரசனுக்கு எங்கே? பரம்பு மலையில். ஸோ முடி அரசன், அரசன் அப்படிங்கிறப்பவே எங்கே தான் இருப்பார்? மலையில் தான் இருப்பார். ஸோ அதனால் மலையை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ முடி அரசன் வந்துட்டு எங்கே இருக்கார்? மலையில் இருக்கார். ஸோ அவருக்கு வந்துட்டு யாரோ ஒரு குன்று கீழே, இப்போ மலையில் அரசர் இருக்காரா? ஸோ அப்போ ஒரு குன்று கீழே இருக்குமா? ஸோ அந்த குன்றில் இருக்கிறவங்க கொடுத்துருக்குறாரு. ஸோ குன்றக்குடி அடிகளார் பரம்பு மலையில் வந்துட்டு கவி அரசு, அரசனுக்கு அரசு, கவி அரசு அப்படின்னு சொல்லிட்டு பட்டம் வழங்கியிருக்கிறாங்க. புரிஞ்சுதா இது எப்படி சொல்கிறேன்னு? ஸோ அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து ஒரு பரிசு வாங்கியிருக்காரு. ஓகேவா? ஸோ பூங்கொடி என்னும் காவியத்திற்காக 1966 தமிழக அரசு பரிசு வழங்கியது. ஸோ பூங்கொடி என்னும் காவியம் வந்துட்டு எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ பூங்கொடி, ஒரு பூவாலான கொடி எல்லாமே வந்துட்டு ஒரு வேலியில தான் முளைக்கும். ஓகேவா? ஸோ அப்போ பூ ஒரு கொடினாலே அது என்னது, ஏதாவது படறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்போ அதுக்கு வந்துட்டு என்ன தேவை? ஒரு வேலி தேவை. ஓகேவா? அது வந்துட்டு எப்படி இருக்கும்? ஒரு ஆறை சுற்றி வேலி கட்டியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 6 6 அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி 6 தான் இருக்குது. ஓகேவா? அப்போ பூங்கொடி, அந்த கொடியெல்லாம் மேலே சுற்றிட்டு இருக்குது. அப்போ என்னது 66 அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ பூங்கொடிக்கு என்னது 1966. ஸோ இதெல்லாம் நம்ம சும்மாவே படிச்சுக்கலாம். ஸோ பாரதிதாசன் பரம்பரையில் மூத்தவர். அப்புறம் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா ஆகியோரிடம் நெருங்கி பழங்கியிருக்கிறாரு. ஸோ இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர். ஓகேவா? ஸோ இவர் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க? திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா முடி அரசன். ஓகேவா? ஸோ அப்போ அரசன் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அவர் நினச்ச இடத்துக்குலாம் போகலாம். அப்போ நம்ம மோடியே எடுத்துக்கோங்களேன், அவர் நினச்ச இடத்துக்குலாம் போயிட்டு இருக்கிறாரு, வந்துட்டு இருக்காரு. அப்போ என்னது, இப்போ நம்ம நாடு வந்து என்ன நாடு? திராவிட நாடு. ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு இப்போ தமிழ்நாடு, அப்போ திராவிட நாடு. ஓகேவா? ஸோ அப்போ அரசர்கள்லாம் வந்துட்டு என்னது, திராவிட நாட்டில் வானம்பாடி மாதிரி எங்கே வேணாலும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஓகேவா? ஸோ அப்போ திராவிட நாட்டின் வானம்பாடி யாரு? முடி அரசன். ஓகேவா? புரிஞ்சுதா? ஸோ அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன இம்பார்ட்டன்ட் நோட்ஸு. ஸோ என்னென்னு பார்த்துக்கலாம். பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனையும் தமிழுணர்வும் இலங்க காணலாம் இவரது கவிதைகளில். ஸோ யாரோட கவிதைகள்ல? முடியரசனோட கவிதைகளில். ஓகேவா? ஸோ பகுத்தறிவு நோக்கும் முற்போக்கு சிந்தனை மோஸ்ட்லி இதெல்லாமே எல்லார்கிட்டையுமே இது மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்துட்டு கேட்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு கேட்கறதுக்கான சான்சஸ் கம்மி தான். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா தனியாத தண்டமிழ் காதல், ஆங்கிலமோ பிறமொழியோ பயின்று விட்டால் அன்னை மொழி என்பது வேறுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இதில் எங்கே காண முடியுமோ மொழியுணர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்துட்டு ஒரு கேள்வி மாதிரிலாம் கேட்டிருப்பாரு. மொழியை பற்றிலாம் பாடிப்பார். ஸோ யார் அப்படின்னா முடியரசன். ஓகேவா?
ஸோ ஒன்ஸ் மோர் ரிவைஸ் பண்ணிடலாம். ஸோ முடியரசனோட இயற்பெயர் என்னது? துரைராசு. ஸோ அரசன் அப்படிங்கிறப்ப துரை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ துரைராசு. ஸோ சீதாவோட முடி சூப்பராக இருக்கும். ஸோ சுப்பராயலும் சீதா லட்சுமி உங்கள் ஃப்ரெண்டு தேனை வந்துட்டு உங்கள் முடியில் தடவிட்டாங்க. அதனால் பெரிய குளத்தில் போய் உழுந்து குளித்து தேனெல்லாம் கழுவிட்டீங்க. ஓகேவா? அப்போ தேனி மாவட்டம் பெரிய குளம். ஸோ அடுத்தது அவரோட நூல்கள். ஸோ அரசர் அப்படின்னாலே என்னது? ஒரு கொடி, பூவாலான கொடியை வந்துட்டு தலையில் சூடியிருப்பாங்க. ஸோ பூங்கொடி. அடுத்து பக்கத்தில் ரெண்டு பொண்ணுங்க நின்றுட்டே வீசுவாங்க. ஸோ பாவை அவங்கள சொல்லுவோம். ஸோ காவிய பாவை. அரசர் வந்துட்டு எப்படி இருப்பார்? வீரமாக இருப்பார். ஸோ வீரகாவியமும் வந்துட்டு முடி அரசன் தான். ஸோ அடுத்தது வந்துட்டு எதுவாக இருந்தாலும் ஒரு புதுசாக ஏதாவது ஒன்று செஞ்சால் தான் அவங்க வந்து நல்லா பெருசாக தெரிவாங்களா? ஸோ அப்போ புதியதொரு விதி செய்வோம். தமிழாசிரியர் மீசு உயர்நிலைப்பள்ளி காரைக்குடியில் இருக்குது. ஓகேவா? ஸோ மீசு உயர்நிலைப்பள்ளி எங்கே இருக்குது? காரைக்குடியில் இருக்குது. அங்கே வந்துட்டு இவர் தமிழாசிரியராக இருந்திருக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணியிருக்கிறாங்க? முடி அரசனுக்கு கவி அரசு அப்படிங்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ அரசன் அப்படிங்கிறப்ப ஒரு மலையை ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன மலை? பரம்பு மலை. ஸோ யாரால் அப்படின்னா ஒரு குன்று. ஓகேவா? ஸோ குன்றக்குடி அடிகளாரால் கிடச்சிருக்கு. ஸோ அடுத்தது பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்கு பரிசு கிடச்சிருக்கு. எந்த வருஷம் அப்படின்னா பூவாலான கொடி, ஒரு கொடி அப்படின்னாலே வேலியை சுற்றி தான் படம் இருக்கும். ஒரு ஆறை சுற்றி வேலி கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ 6 6, ஸோ 66, 1966. பாரதிதாசன் பரம்பரையிலே இவர் தான் மூத்தவர். அப்புறம் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா இவங்கள்ட்டெல்லாம் நெருங்கி பழகியிருக்கிறாரு. திராவிட நாட்டின் வானம்பாடி. ஸோ அரசர் எங்கே நினச்ச இடத்துக்கெல்லாம் போகலாம். ஸோ அதனால திராவிட நாட்டோட வானம்பாடியார் அரசன். என்ன அரசன்? முடி அரசன். ஓகேவா? ஸோ முடியரசன், துரைராசன் ரெண்டு ஒன்று தான். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் தான் இது சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஸோ இதே மாதிரி அடுத்து வாணிதாசன் அவர்களோடதையும் நான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதுலேயும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? Thank you.